மந்திரம். அதை வந்து இவர் ரொம்ப சுலபமா இசை பாடுவாராம் புல்லாங்குழல்ல. இதே மாதிரி இவருடைய சிவன் பக்தி இருந்துகிட்டு இருக்கு. இப்ப ஒரு நாள் இவரு மாடு ஓட்டிக்கிட்டு போகும்போது சிவபெருமான் இவரு எல்லாமே இயற்கையை பார்த்த வண்ணமா தான் போவாரு. அப்ப சாதாரணமா தெரியறது அடுத்தவங்க கண்ணுக்கு சாதாரணமா தெரியறது இவர் கண்ணுக்கு மட்டும் ஒரு மரத்தை பார்த்தா சிவமா தெரியறது, ஒரு கிளைய பார்த்தா லிங்கமா தெரியறது. இந்த மாதிரிதான் சிவபெருமான அவர் பார்த்துக்கிட்டே வராரு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் காலை பொழுதுல கிளம்புறாரு. அது அவர் எப்படி நித்திய கடன்கள் எல்லாம் முடிச்சிட்டு சிவ பூஜையை அன்னைக்கு சந்தோஷமா முடிச்சிட்டு காலையில அங்க கிளம்பி வர்றாரு. அது எப்படி கிளம்புறாருன்னு பெரிய புராணத்துல எழுதியிருக்காங்க. உச்சியில கொண்டையும் கொண்டையை சுத்தி பூவும், இது நெத்தி நிறைய விபூதியும் செந்தாங்கல் மலரையும் அப்புறம் ஒரு இலைகளை காதுல சொருவிக்கிறாரு. கழுத்துல பூமாலை போட்டுக்கிட்டு ஒரு கையில கோலும் ஒரு கையில புல்லாங்குழலும் எடுத்துக்கிறாரு.